நச்சுனு நாலு வார்த்தை பாகம் 1. சிறிய சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் நுவரெலியா மாவட்டத்தின் நுழைவாயில்தான் hatton நகரம். இந்த நகரத்தினூடாக தான் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கின்றனர். அதே நேரம் சிவனொளி பாதமலை அல்ல சென்ட் கிளியார், டெவோன் நீர்வீழ்ச்சிகள், உலக முடிவு உள்ளிட்ட உலக பிரசித்தி பெற்ற இடங்களை பார்வையிடுவதற்கு பெரும்பாலானோர் hatton நகரம் ஊடாக தான் வந்து செல்வது வழக்கமாக கொண்டுள்ளனர். அது மாத்திரமன்றி எமது நாட்டின் தமிழ் அரசியல் தலைவர்களின் மலையகத்தின் தலைநகராக காணப்படுவதும் hatton நகரம்தான் என்று எண்ணும்போது நச்சுன்னு நாலு வார்த்தை சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. குப்பை உள்ள இடத்தில்தான் குப்பை சேரும். இந்த பழமொழி குப்பைக்கு பொருந்துமோ என்பது எனக்கு தெரியாது. ஆனால் ஹட்டனுக்கு மிகவும் பொருத்தமானது என்பதுதான் உண்மை. என்னடா இப்படி சொல்றோம் என்று நினைக்கிறீர்களா? அதுதான் உண்மை. hatton நகரில் சென்ற இடமெல்லாம் குப்பைக்கு பஞ்சமில்லை. நகர் முதல் சுற்றியுள்ள பிரதேசங்கள் எல்லாம் குப்பையால் சூழப்பட்டுள்ளன. சாதாரண மக்கள் தமது வீட்டு சூழலில் அசுத்தமாக நுளம்புகள் பெருகும் வகையில் வைத்திருந்தால் வழக்கு தாக்கல் செய்யும் சுகாதாரத்துறையினர், குறிப்பாக பொது சுகாதார அதிகாரிகள், உத்தியோகஸ்தர்கள், போலீஸ் என பலரும் இணைந்து வழக்கு தாக்கல் செய்கின்றனர். ஆனால் இதற்கு யார் பொறுப்பு கூறுவது? இதனால்தான் பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாஸ்திரங்கள் என பாரதி எழுதி வைத்தானோ என எண்ண தோன்றுகிறது. எமது மாவட்டத்தில் உள்ள அரசியல் தலைவர்களை எடுத்துக்கொண்டால் ஜனாதிபதி, பிரதமர், பாதுகாப்பு அமைச்சுக்களை தவிர 1974 முதல் இன்று வரை சுமார் 54 வருடங்களில் அத்தனை அமைச்சுக்களையும் மலையகத்தைச் சேர்ந்த பிரதிநிதிகள் பெற்றுள்ளார்கள். ஆனால் hatton நகருக்கு குப்பை அகற்றுவதற்கு ஒரு காணி துண்டு கூட பெற்றுக்கொள்ள முடியவில்லை. hatton நகரில் குப்பை அகற்றுவது தொடர்பாக பலராலும் பேசப்பட்டு வந்தது. 19/6/2017 நுவரெலியாவில் நடைபெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பித்து அனுமதி பெறப்பட்டுள்ளதாகவும் அதற்கு இடத்தினை ஒதுக்கிக் கொள்ளுமாறு கூறப்பட்டது. அது முடிந்து 7 வருடங்கள் ஆகின்றன. ஆனால் குப்பைக்கு தீர்வு இல்லை. இன்று உருவாகியுள்ள தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஒரு நாள் முதல்வர் திரைப்படம் போல் hatton நகரில் உள்ள குப்பைகளை அகற்றியது. ஆனால் இன்று மீண்டும் நாறுகிறது. நான் நினைக்கிறேன், குப்பைகளை சேகரித்து வைத்துக் கொள்ளும் ஒரே ஒரு நகரசபை என்றால் அது hatton நகரசபையாக தான் இருக்க முடியும். எது எவ்வாறான போதிலும் வெளிநாட்டிலிருந்தும் உள்நாட்டிலிருந்தும் 4 பேர் வந்து போகிற இடம், அதிகமாக தமிழ் பிரதிநிதிகளை கொண்ட மாவட்டம் என்ற வகையில் இதனை உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டியது உங்களின் கடமை அல்லவா? குப்பையினை சேதனை பசனையாக மாற்றுவதற்கும் பிளாஸ்டிக் பொருட்கள் மீள் சுழற்சி செய்வதற்கும் பல கோடி ரூபாய் செலவில் தலவாக்கலையில் பிரமாண்டமான ஒரு இடத்தில் உருவாக்கப்பட்டது. அதற்கு ஏன் கொண்டு செல்வதற்கு வேலை திட்டம் ஒன்றினை ஏற்படுத்த முடியாது?
இதே நேரம் மக்களின் வரிப்பணத்தில் hatton நகரில் பல இடங்களில் 10க்கும் மேற்பட்ட குப்பை தொட்டிகள் கட்டப்பட்டன. ஆனால் முன்னால் இருந்த செயலாளர் ஒருவரின் செயற்பாட்டிற்கு அமைய அவை உடைத்தெறியப்பட்டன. அதனால் இன்று மக்கள் செல்லும் இடமெல்லாம் குப்பைகளை வீதியில் வீசி செல்கிறார்கள். குப்பை தொட்டி இருந்திருந்தால் அதிலாவது குப்பைகள் நிறைந்திருக்கும். அதுவும் இல்லாததனால் இன்று நகரம் மாத்திரமின்றி பிரதேசமே நாறுகிறது. இதற்கு பதில் கூறுவது யார்? மக்களின் வரி பணத்தில் கட்டப்பட்ட அந்த குப்பை தொட்டிகளுக்காக செலவிட்ட பணத்துக்கு பொறுப்பு கூறுவது யார்? அது அமைக்கப்பட்ட இடத்துக்கு பொறுப்பு கூறுவது யார் என்ற கேள்வி பலர் மனதிலும் இல்லாமல் இல்லை. இந்நிலையில் குப்பை பிரச்சனைக்கு கூட தீர்வு பெற்றுக் கொடுக்க முடியாத தலைவர்கள் எவ்வாறு மக்களின் பிரச்சனைகள் தீர்ப்பார்கள் என்று hatton மக்கள் நினைக்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்பதனையும் அனைவரும் புரிந்து கொள்வது நல்லது.